அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in தம் தமிழ் யூடியூப் சேனலில் T N P S C மூலமாக கடந்த வாரம் வெளியான கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் டிப்ளமோ ஐடிஐ லெவலுக்கு உண்டான தேர்வுகளுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த எக்ஸாம் பேட்டர்ன் தான். இந்த பார்த்திங்கன்னா மொத்தம் எண்ணூற்றி அறுபத்தி ஓரு போஸ்ட்டுகளுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அந்த எண்ணூற்றி அறுபத்தி ஒரு போஸ்ட்டில் டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ மூணு பேருமே அப்ளை பண்ணிக்கிறலாம். ஆனால் என்ன ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா சிலபஸ். அதாவது ஒரே வேலைவாய்ப்பு தான், ஆனால் அவங்க ரெண்டு விதமான சிலபஸ்ஸு. ஆனால் எக்ஸாம் எழுதுகிறவங்க மூணு பேர். ஒரு எக்ஸாமு, ரெண்டு சிலபஸ்ஸு, மூணு பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. அப்போ ஒரு எக்ஸாமு, இப்போ எக்ஸாம்பிளாக ஃபீல்டு சர்வேயர் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு டிப்ளமோ முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். அதாவது ஐடிஐ, டிப்ளமோ இந்த ரெண்டுக்குண்டான சிலபஸ் தான். அப்போ ஐடிஐயில் சர்வேயர் முடித்தவங்களும் டிப்ளமோவில் சிவில் முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். ஓகே, அடுத்து என்ன அப்படின்னா அடுத்து மூணு பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. யார்? I T I, diploma, B E. அப்போ ஐடிஐ முடித்தவங்களுக்கு ஐடிஐக்கு உண்டான சிலபஸையும், பிஇ முடித்தவங்களுக்கு டிப்ளமோ முடித்தவங்களுக்கும் டிப்ளமோவுக்கு உண்டான சிலபஸையும் கொண்டு வராங்க. ஏன் அப்படின்னா டிப்ளமோவுடைய ஹையர் குவாலிஃபிகேஷன் தான் பிஇ. ஸோ அதனால் டிப்ளமோவுக்கு என்ன தகுதி இருக்கோ அதுவே அவங்க வந்து பிஇக்கு ஹையராக கொண்டு வராங்க. அப்போ ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமுக்கு ஐடிஐ முடித்தவங்க அவங்க ஐடிஐயில் படித்த ஃபீல்டு சர்வேயர் கோர்ஸை வச்சு எக்ஸாம் எழுதுவாங்க. டிப்ளமோ முடித்தவங்க டிப்ளமோ சிவில் சிலப சிவில் அந்த இதை வச்சு எழுதுவாங்க. அப்போ டிப்ளமோ சிவிலுக்கு உண்டான சிலபஸ் என்ன அப்படின்னா அது நம்மளுடைய ஜேடிஓ சிலபஸ். இப்போ பிஇ முடித்தவங்களுக்கு பிஇ முடித்தவங்களுக்கு காமன் தான். அவங்க ஐடிஐ சிலபஸை எழுதினாலும் சரி, டிசி சிலபஸ் எழுதினாலும் சரி, ஆனால் ரெண்டுமே அவங்களுக்கு புதுசு தான். ஆனால் இப்போ இதில் என்ன ஒரு T N P S C பண்ண ஒரு சின்ன தவறு என்ன அப்படின்னா, பெருசே இல்லை, ஒரு பிக்கஸ்ட் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, கடந்த முறை தான் சிலபஸ்லாம் மாற்றினாங்க. அதாவது நம்ம ஃபீல்டு சர்வே இருக்குது, டிராஃப்ட்ஸ்மேனுக்கு நிறைய இடத்துல என்ன பண்ணாங்கன்னா சிலபஸ்லாம் சேஞ்சு பண்ணாங்க. இப்போ திடீர்னு இப்போ கடந்த முறை ஃபீல்டு சர்வே எக்ஸாம் நல்லா பண்ணி கிட்ட மார்க்கு போய் தேர்ச்சி பெறாமல் வந்தவங்க என்ன செய்வாங்கன்னா, அடுத்த வருஷம் இதே சிலபஸ் தானே வரும் அப்படின்னு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருந்திருப்பார் அவர், பிஇயோ டிப்ளமோவோ ஐடிஐயோ. இப்போ திடீர்னு வந்து சிலபஸ்லாம் மாற்றிட்டோம், இனிமேல் வந்து இந்த இந்த சிலபஸ் இல்லை, வேறு சிலபஸ் தான் வரும் அப்படின்னா அவங்க இனிமேல் இந்த மூணு மாதங்களில் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அட்லீஸ்ட் முன்னாலேயேவாவதும் சிலபஸ்லாம் மாறப்போகுது அப்படி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக அந்த அரசு உதவி வழக்கறிஞருக்கு அடுத்த மாதம் எக்ஸாம் கால்ஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதம் என்ன பண்ணாங்கன்னா, கடந்த ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னால் இந்த மாதிரி அந்த அசிஸ்டன்ட் கவர்மெண்ட் லாயருடைய சிலபஸ் வந்து மாறப்போகுது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை அதே மாதிரி இந்த மாதிரி டிப்ளமோ ஐடிஐ லெவலில் உள்ள எக்ஸாமு ஒன்றா கால்ஃபர் ஆனாலும் சிலபஸ் ஒரே மாதிரி வராது. ஐடிஐ முடித்தவங்களுக்கு ஐடிஐ சிலபஸ்ஸு, டிப்ளமோவுக்கு டிப்ளமோ சிலபஸ் சொல்லியிருந்தால் கூட அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகியிருப்பாங்க, ரெடி ஆகியிருப்பாங்க. அப்போ இவ்வளோ நாள் ப்ரிப்பேர் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு அது ஒரு குறை இருக்குது. இனிமேல் இந்த மூணு மாதம் அந்த டிப்ளமோ பிஇ முடித்தவங்களும் டிப்ளமோ முடித்தவங்களும் இதுக்குன்னு படிக்கணும் இல்லையா? அப்போ புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, டிப்ளமோவுக்கு உண்டான டிப்ளமோ முடித்தவங்களுக்கு சிலபஸ்ஸுங்கிறது டிப்ளமோ சிலபஸ்ஸு ஓகே. ஆனால் போஸ்ட்டு வந்து என்னது? ஐடிஐ லெவலில் உண்டான போஸ்ட்டு. அப்போ ஐடிஐ லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கு டிப்ளமோ சிலபஸ் எதுக்காக கொடுக்கணும்? டிப்ளமோ சிலபஸ்ஸுங்கிறது ஜேடிஓ டிப்ளமோ லெவலுக்கு உண்டான கல்வி வேலைவாய்ப்புகளுக்கான ஒரு போஸ்ட்டு படிப்பு. அப்போ டிப்ளமோ கல்வி தகுதிக்கு உண்டான போஸ்ட்டுக்கு டிப்ளமோக்கு த கல்வி தகுதியாக வச்சா பரவாயில்ல, இதுக்கு ஏன் வைக்கிறாங்க? அப்போ ரோ அப்போ ஐடிஐக்கு இந்த போஸ்ட்டுக்கு உண்டான ஸ்கேல் ஆஃப் பேவும் டிப்ளமோவுக்கு உண்டான போஸ்டிங் ஸ்கேல் ஆஃப் பேவும் ஒன்றா? இது இது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அது நியாயமான ஒரு இதுதான். பொதுவாக பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் படித்ததான கேள்வி வைக்கிறோம், கடந்த முறை என்னாச்சு, ஃபீல்டு சர்வே இருக்குது, ஐடிஐயாக இருந்தாலும் டிப்ளமோவாக இருந்தாலும் பிஇயாக இருந்தாலும் ஒரே சிலபஸ் தான் எழுதுனாங்க. அப்போ பிஇ முடித்தவங்க ஐடி சிலபஸ் எழுதுனாங்களே, இப்போ என்ன பண்ணுறோம், அவங்கவுங்களுக்கு அவங்க சிலபஸ்ஸு. ஐடிஐயா நீங்கள் ஐடிஐ எக்ஸாம் எழுதுங்க, டிப்ளமோவா நீங்கள் டிப்ளமோ எழுதுங்க, பிஇயா நீங்கள் டிப்ளமோ சிலபஸ் எழுதுங்க, அப்போ தானே சொல்கிறோம் அப்படின்னு அவங்களுடைய இன்னொரு தரப்பு வந்து சொல்கிறாங்க. இப்போ ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நீங்கள் மாற்றுங்க அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. எந்த எக்ஸாம் வச்சாலும் நம்ம டீம் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க படிக்கத்தான் போகிறாங்க, எக்ஸாம் எழுதத்தான் போகிறாங்க, யாரும் பின் பின்வாங்க போகிறதில்ல. ஆனால் அதை ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணியிருந்தால் பிரச்சனையே இல்லைங்கிறது தான் இப்போ இப்போ வந்து ஒரு கஷ்டம். ஸோ முதலையே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இந்த மாதம் அடுத்த மாதம் வரப்போகுது, கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் வரப்போகுது, அது சிலபஸ் வந்து மாற சொல்லியிருந்தா இவங்க அந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகியிருப்பாங்க. ஆனால் இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு இல்லையா? ஸோ அதுக்கு தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபீல் பண்ணுறாங்க. இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் இன்னொரு என்ன ஒரு பெரிய குழப்பம் அப்படின்னா, இப்போ ஒரே போஸ்ட்டுக்கு ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மூணுமே அப்ளை பண்ணுறாங்க. இப்போ யாரை நீங்கள் போடுவீங்க?
ஐடிஐ நீங்கள் உள்ள ஐடிஐ அவர் ஒரு சிலபஸ் படித்து உள்ளே வராரு, டிப்ளமோ அவங்க ஒரு சிலபஸ் படித்து உள்ளே வராங்க, பிஇயும் அதே மாதிரி தான். அப்போ மூணு பேர் வரும்போது மூணு பேர்த்தில் யார் நீங்கள் போடுவீங்க? அப்போ ஒரு ரேஷியோ இருக்கா? ஒரு நூறு போஸ்ட் இருக்குன்னா அதில் ஐடிஐக்கு இவ்வளோ போஸ்ட்டு, பிஇக்கு இவ்வளோ போஸ்ட்டு, டிசிஇக்கு இவ்வளோ போஸ்ட்டு அப்படின்னு ஒரு ரேஷியோ இருக்கா? அதுவும் நீங்கள் சொல்லவே இல்லை வெளிப்படையாக. காமனாக ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரி எவ்வளோ போஸ்ட்டு அப்படி தான் இருக்கே தவிர ஒவ்வொரு அந்த படிப்பு வாரியாக இருக்கா? ஏன்னா மூணு படிப்பு இருக்குல்ல. ஒன்று ஒரு பொதுவான தேர்வு முறையோடு சொல்லியிருக்கணும். இல்லை அப்படின்னா ஐடிஐ முடித்தவங்களுக்கு இப்போ ஐடிஐயும் இருப்பார், டிப்ளமோவும் இருப்பார், பிஇயும் வராருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பழைய மாதிரி தான். எப்படின்னா இதை என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க நம்மளுடைய ஃபாலோ பண்ணுறவங்க, எப்படி போஸ்டிங் போடுவாங்கன்னா வழக்கம் போல் தான், யார் எழுதுனாலும் அவங்க வாங்குகிற மார்க்கை பொறுத்து தான். எப்படி ஐடிஐயாக இருந்தாலும் டிப்ளமோவாக இருந்தாலும் பிஇயாக இருந்தாலும் அவங்கவுங்க அந்த தேர்வுகளில் எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்களோ அந்த கட் ஆஃப் வச்சு, காமன் கட் ஆஃப் வச்சு உள்ளதுக்கு போடுவாங்க. அப்படி உள்ளே வரும்போது அதிகமான மார்க் வாங்குறவங்க முன்னால் வருவாங்க, மார்க் கம்மியாக உள்ளவங்க பின்னால் வருவாங்க. இதுதான் இப்போ ஃபீல்டு சர்வேயர் கடந்த முறை நடந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் என்ன பண்ணாங்க? ஃபீல்டு சர்வேயருக்கு கொஞ்சம் சிலபஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, டிராஃப்ட்ஸ்மேன் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா சர்வேயர் எக்ஸாம் சூஸ் பண்ணவங்களுக்கு தான் சர்வேயர் போஸ்டிங் கிடைக்கும், இதுக்கு டிராஃப்ட்ஸ்மேன் யார் சூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு டிராஃப்ட்ஸ்மேன் கிடைக்கும், நம்ம அதனால் நமக்கு டிராஃப்ட்ஸ்மேன் கம்மியாக இருக்குது, சர்வேயர் அதிகமாக இருக்குது, இங்கே எல்லாருமே மேக்ஸிமம் சர்வேயர் செலக்ட் பண்ணாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா லாஸ்ட்டில் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு சிலபஸ்ஸு ஈஸியாக கம்மியாக இருந்துச்சு, சர்வேயருக்கு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் கவுன்சிலிங் போகும்போது அப்படி இல்லவே இல்லை. டிராஃப்ட்ஸ்மேன் எடுத்து போன எக்ஸாம் இருந்தவங்களும் சர்வேயராக சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. அதில் பல மாற்றங்கள் நடந்துச்சு. என்ன மாற்றங்கள் அப்படின்னா, டா நம்ம வந்து சூஸ் பண்ணுறது ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமு. ஸோ நமக்கு தான் நம்ம நமக்கு மட்டும்தான் கிடைக்கும் ஃபீல்டு சர்வேயரு அப்படின்னு படித்தவங்களுக்கு டிராஃப்ட்ஸ்மேனு சூஸ் பண்ணி எக்ஸாம் எழுதி உள்ளே வந்தவங்களுக்கும் எஃப்எஸ்சி எஃப்எஸ் வேக்கன்ட் கிடச்சிச்சு. அப்போ அந்த மாதிரி மாறக்கூடாது. ஸோ ஃபீல்டு சர்வேயர் சூஸ் பண்ணால் அவங்களுக்கு எஃப்எஸ் கிடைக்கணும், டிராஃப்ட்ஸ்மேன் அவங்களுக்கு டிராஃப்ட்ஸ்மேன் கிடைக்கணும், ரெண்டையும் மாற்றிவிடக்கூடாது. அதே மாதிரி தான் இங்கே உள்ள எல்லாமே அப்படின்னு நான் இந்த எக்ஸாம் எழுதக்கூடியவங்க ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் சந்தேகங்களுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மூணு பேரும் ஒரு தேர்வுக்கு அப்ளை பண்ணாலும் ரெண்டு விதமான சிலபஸ் தான் இருக்குது. ஐடிஐக்கு ஐடிஐ சிலபஸ்ஸு, டிப்ளமோ பிஇக்கு பிஏ சிலபஸ்ஸு. ஃபஸ்ட்டு, செகண்டு மூணு பேர் எக்ஸாம் எழுதினாலும் ஒவ்வொரு படிப்புக்கும் இவ்வளோ வேக்கண்ட்டு அப்படின்னு ரேஷியோ கிடையாது. யார் எக்ஸாம் எழுதி உள்ளே வந்தாலும் அவங்களுக்கு ஒரே மாதிரி தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. லாஸ்ட் என்னென்னா, இவங்க பண்ண மிகப்பெரிய தவறு, முன்கூட்டியே இந்த இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இவ்வளவு நாள் ஃபீல்டு சர்வேருக்கு ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேனை சிவில் தரவை படித்து தரவாக இருப்பாங்க. திடீர்னு போய் இனிமேல் உனக்கு சிலபஸ் கிடையாது, உனக்கு இனிமேல் வந்து டிசி சிலபஸ் அப்படின்னா அவங்களுடைய கேள்வி வேறு மாதிரி இருக்குது, அவங்களுடைய மனநிலை வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, ஒரு சிலபஸ்ஸு மாறுது அப்படின்னா முன்கூட்டி அதை இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க மாறிக்கிடுவாங்க, ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. அதை பண்ண வேண்டியது நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய ஒரு முக்கிய காரணம். இது இதுக்கு போனால் விட்டுருங்க, இனிமேலாவது வரக்கூடிய எக்ஸாம்களுக்கு சிலபஸ் மாறுதுன்னா கொஞ்சம் ப்ராப்பராக அதை இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த எக்ஸாம் படிக்கிறவனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.